உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. மிக மிக அமைதியான குணங்க. கன்று கிடேரி கன்று நல்ல ஒரு தரமான கன்றாக இருக்குங்க. பசுவின் ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டரை லிட்டர் வருங்க. கறவைக்கு காலணிக்கு தேவையில்லைங்க. பசுவுக்கு எந்த ஒரு உடல் கூச்சமும் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் கை வச்சு நீவலாங்க. மிக மிக அமைதியான குணத்தில் உள்ள பசுங்க. நல்ல பெருங்குட்டான உடலமைப்புங்க. பசுக்கு நல்ல உயரத்தில் இருக்கும். அதே மாதிரி இந்த உடலமைப்பு நல்ல ஒரு பெருமமான உடலமைப்புங்க. பசுவுக்கு நல்ல அடர் தீவனம்லாம் நல்லா வச்சு கவனிச்சா நல்ல ஒரு பசுவாக இருக்குங்க. நல்ல தெளிவு இருக்குங்க. நல்ல அடையாள பொறுப்பில், நல்ல மயிலை நிறத்தில், நல்ல உடல் அமைப்பில், நல்ல ஒரு பெருங்குட்டு பசுவாக நல்ல உடல்வாகோடு இருக்குது. கன்றும் கிடேரி கன்றாக இருக்குங்க. பிறகு பிறகு கன்றும் நல்ல ஒரு கன்றாக வளர்ந்து வருங்க. மடியமைப்பு நல்ல ஒரு மடியமைப்பில் நல்ல உடல் கூச்சம் இல்லாத குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கிற மாதிரி, யார் வேணாலும் கையாளுற மாதிரி, எந்த ஒரு மிரளும் தன்மையும் இல்லாத பசுவாக நல்ல குணத்தில் இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.